வேத வசனம், தியானம், ஜெபம் என்ற பகுதிக்கு வருகை தந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் வாழ்த்துகிறோம். வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருப்பதால் மகா பரிசுத்தமான விசுவாசத்தின் மீது உங்களை உறுதிப்படுத்திக் கொண்டு ஆவிக்குள் ஜெபிக்கும் போது அவர் சித்தத்தின்படி கேட்டு பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிப்போம். இன்றைய தியானத்தின் தலைப்பு, கர்த்தரிடத்தில் கொண்டு போங்கள். இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக வாசிக்க வேண்டிய வசனங்கள் மத்தேயு 14வது அதிகாரம் 18வது வசனம், லூக்கா 18வது அதிகாரம் 39வது வசனம். இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ ஜனங்களே, இயேசுவின் மதுரமான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் Hope From Heaven சார்பாக அன்பின் நல்வாழ்த்துக்கள். 4 சுவிசேஷத்திலும் கர்த்தர் பல இடங்களில் என்னிடம் கொண்டு வாருங்கள் என்று சொல்வதை நாம் வாசிக்க முடியும். அதைத்தான் இன்று நாம் தியானிக்கப் போகிறோம். தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கூப்பிட்ட சத்தம் கேட்டவுடனே இயேசு நின்று அவனை தம்மிடத்தில் கொண்டு வரும்படி சொன்னார் என்று மேலுள்ள வசனத்தில் வாசிக்கிறோம். அவன் வந்தவுடன் நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இயேசு கேட்க, அதற்கு அவன், ஆண்டவரே, நான் பார்வை அடைய வேண்டும் என்று கேட்க, நீ பார்வை அடைவாயாக, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று இயேசு சொல்ல அவன் பார்வை அடைந்து தேவனை மகிமைப்படுத்தினான். ஒரு சமயம் சாயங்காலம் ஜனங்கள் போவதற்கு முன் இயேசு தன் சீஷர்களிடம், ஜனங்களுக்கு உணவு கொடுத்து அனுப்புங்கள் என்று சொல்ல, அவரது சீஷர்கள் அதற்கு, இங்கே எங்களிடத்தில் 5 அப்பமும் 2 மீன்களுமே அல்லாமல் வேறொன்றும் இல்லை என்றார்கள். உடனே இயேசு, அவைகளை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றார். இயேசு அந்த 5 அப்பத்தையும் 2 மீன்களை எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து ஆசீர்வதித்து அப்பங்களை பிட்டு சீஷர்களிடத்தில் கொடுத்தார்.
சீஷர்கள் ஜனங்களுக்கு கொடுத்து அவர்கள் எல்லோரும் திருப்தியாக சாப்பிட்ட பிறகு மீதியான துணிக்கைகளை 12 கூடை நிறைய எடுத்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் எலியாவை போஷிக்க சாரிபாத் விதவையிடம் அனுப்ப அவனும் அங்கே சென்று அவளுடைய வீட்டிலே வாசம் பண்ணுகிறான். ஒரு நாள் அந்த விதவையின் குமாரன் வியாதியில் விழுந்து மரணமடைந்தான். உடனே எலியா, உன் குமாரனை என்னிடத்தில் தா என்று சொல்லி அவனை அவள் மடியிலிருந்து எடுத்து தான் தங்கியிருக்கிற மேல் வீட்டில் அவனை கர்த்தரிடம் கொண்டு போய் தன் கட்டிலின் மேல் வைத்து அந்த பிள்ளையின் மேல் 3 தரம் குப்புற விழுந்து, என் தேவனாகிய கர்த்தாவே, இந்த பிள்ளையின் ஆத்துமா அவனுக்குள் திரும்பி வர பண்ணும் என்று கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். கர்த்தர் எலியாவின் சத்தத்தை கேட்டு பிள்ளையின் ஆத்துமா அவனுள் திரும்பி வரச் செய்தார். உடனே எலியா பிள்ளையை எடுத்து மேல் வீட்டிலிருந்து அவனை கீழ் வீட்டிற்குள் கொண்டு வந்து அவனை அவன் தாயிடத்தில் கொடுத்து, பார், உன் பிள்ளை உயிரோடு இருக்கிறான் என்று சொன்னான். மேலும் இயேசுவுடைய கீர்த்தி சீரியா எங்கும் பிரசித்தமாக ஜனங்கள் பலவித வியாதிகளையும் வேதனைகளையும் உடைய சகல பிணியாளிகளையும் பிசாசு பிடித்தவர்களையும் சந்திர ரோகிகளையும் திமிர்வாதக்காரரையும் அவரிடத்தில் கொண்டு வர அவர் அவர்கள் எல்லோரையும் சுத்தமாக்கினார் என்று மத்தேயு 4வது அதிகாரம் 24வது வசனத்தில் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இப்படி இன்னும் பல இடத்தில் என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எழுதப்பட்ட எல்லா இடத்திலும் அற்புதம் நடந்துள்ளது என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, நம்மால் இவையெல்லாம் முடியாது என்று நினைக்கிறோமோ அவைகளை ஆண்டவர் சமூகத்திற்கு கொண்டு சென்று விசுவாசத்தோடு அவர் கரங்களிலே கொடுத்தால் நாம் அற்புதம் காண முடியும். காரணம், அவரால் கூடாதது ஒன்றுமே இல்லை. ஆனால் நமக்கு மகா பரிசுத்தமான விசுவாசத்தின் மீது உறுதி வேண்டும். இல்லை என்றால் நாம் அற்புதம் காண முடியாது. ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, உமக்கு எங்களது காலை வணக்கம். தேவனே, எங்கள் வாழ்க்கையில் இன்னும் ஒரு புதிய நாளை ஆசீர்வதித்து கூட்டிக் கொடுத்த கிருபைக்காக உமக்கு நன்றி.
தகப்பனே, விசுவாசம் இல்லாமல் உம்மை பிரியப்படுத்துவது கூடாத காரியம் என்று நாம் அறிவோம். நாங்கள் ஒவ்வொரு நாளும் விசுவாசத்தில் பலப்பட எங்களை உருவாக்கும். உம்மால் எல்லாமே கூடும் என்பதை நாங்கள் விசுவாசித்து உம்மிடம் கொண்டு வருகிற ஒவ்வொன்றையும் நீர் அற்புதமாக மாற்றுகிற தயவுக்காக உமக்கே சகல துதிகன மகிமை செலுத்தி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் பிதாவே, ஆமேன். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.